என்னதான் உடம்புல நிறைய எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு தரையில் படுத்து உருண்டாலுமே ஒற்றை மண்ணு தான் ஒட்டும். நிறையா மண் ஒட்டணுங்கிறதுக்காக நீங்கள் வந்து உருண்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒட்டுமா? ஒட்டாது. அது ஏற்கனவே ஒட்டிருச்சு அப்படின்னா இன்னும் இன்னொரு இடத்துல அந்த மண் போய் ஒட்டுமா? ஒட்டுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாரு கேடி ராஜேந்திர பாலாஜி. எதற்காக பேசுகிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நடுராத்திரியில் போய் ஒருத்தர் தியானம் பண்ணுறார். எதுக்குப்பா தியானம் பண்ணுறீங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வரணுங்க அப்படின்னு சொல்லி தான் தியானம் பண்ணுறார். அவர் வேறு யாரும் கிடையாது, கேடி ராஜேந்திர பாலாஜி. விருதுநகர் மாவட்டத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடியவர் தான் கேடி ராஜேந்திர பாலாஜி. அவர் அங்கே ஒரு குறுநிலர் மன்னர் மாதிரியே வந்து செயல்படுவார். அதனால இன்றைக்கி கட்சி அதிமுகங்கிற கட்சி விருதுநகரில் இருக்கா அப்படிங்கிறன்னு தேடி பார்க்குற அளவுக்கு இன்றைக்கி வந்துருச்சு. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தளவில் ஐயா ஓபிஎஸ் அவருடைய செல்வாக்கு அதிகம் நிறைந்த ஒரு மாவட்டம் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். எல்லாரும் சொல்லுவாங்க ஓபிஎஸ்க்கு தென் மாவட்டங்களில் செல்வாக்கே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓபிஎஸ் செல்வாக்கோடு இருக்கிறதுனால தான் இன்றைக்கி அதிமுக வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. அந்த செல்வாக்குள்ள மனிதரை அதிமுகவுக்கு உள்ளே கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி கனவும் பலிக்கும், இங்கே கேடி ராஜேந்திர பாலாஜி அவருடைய கனவும் வந்து பலிக்கும். கேடி ராஜேந்திர பாலாஜி ஒரு கூட்டம் நடத்துகிறாரு. அந்த கூட்டத்தில் மாப்பா பாண்டியராஜன் வர்றாரு. வந்த உடனே ஒரு நிர்வாகிகளெல்லாம் என்ன நினைப்பாங்க, ஒரு மாவட்ட செயலாளருக்கு ஒரு பொன்னாடை போத்துவாங்க. சரி, முன்னாள் அமைச்சர் வேறு வந்திருக்காரு, அவருக்கு ஒரு பொன்னாடை போத்துவோமே அப்படின்னு சொல்லி அவருக்கும் ஒரு பொன்னாடையை போத்தியிருக்கிறாங்க. சல்லுன்னு கோவப்பட்டார் ராஜேந்திர பாலாஜி. நான் மாவட்ட செயலாளராக, மாப்பா பாண்டியராஜன் மாவட்ட செயலாளரா, அவருக்கு எப்படி நீ வந்து பொன்னாடை போத்த போச்சு அப்படின்னு சொல்லி அந்த நிர்வாகியை அடிச்சிடுறாரு. இதெல்லாம் நடந்த நிகழ்வு. உடனே மாப்பா பாண்டியராஜனுக்கும் இது கேடி ராஜேந்திர பாலாஜிக்குமான ஒரு யுத்தம் வந்து தொடங்கிருச்சு. அதில் ரா மாப்பா பாண்டியராஜன் வந்து ஒரு நியூஸ் சேனலில் சொல்கிறாரு, விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தளவில் ராஜேந்திர பாலாஜி ஒரு குறுநில மன்னர் மாதிரி செயல்படுறாரு, நான் சொல்கிறது தான் கேட்கணும், நான் வச்சதான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி அவர் ஆதங்கத்தை தெரிவிக்கிறார். உடனே கேடி ராஜேந்திர பாலாஜி என்ன பண்ணுறாரு, விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தளவில் நான் குறுநில மன்னன் தான், நான் சொல்கிறது தான் இங்கே கேட்கணும், இங்கே வந்து மாவட்ட செயலாளர் நான் தான், மாப்பா பாண்டியராஜன் இன்னைக்கு கட்சிக்கு வந்தவர், ஏற்கனவே பிஜேபியில் இருந்தார், அதுக்கப்புறம் வந்து தேமுதிகவில் இருந்தார், அதற்கடுத்து ஓபிஎஸ் அணியில் இருந்தார், அதற்கடுத்து தான் இங்கே வந்திருக்கிறாரு. இவர் பல கட்சி மாறினவர். நாங்கள்லாம் சின்ன வயசுலேருந்தே அதிமுகவில் வந்து ஒன்றி ஊறி போயிட்டோம், நான் சொல்கிறதா நீங்கள் கேட்கணும் அப்படின்ட்டார்.
மாப்பா பாண்டியராஜன் பல கட்சியிலிருந்து மாறி வந்தாலுமே அவருக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதையை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து கல்வித்துறை அமைச்சராக வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து அவங்கள வந்து கொடுத்துருந்தாங்க. பல கட்சியிலேருந்து அதிமுகவில் வந்து மாப்பா பாண்டியராஜன் இருந்தாலுமே அவருக்கான ஒரு அறிவு இருக்குல்ல, அந்த அறிவுக்கான மரியாதையை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து கொடுத்தாங்க கல்வித்துறை அமைச்சராக. அதிமுக இரண்டாம் பிளவுபட்டோம்னா ஐயா ஓபிஎஸ் பக்கம் வந்தவர் தான். அதற்கடுத்து அதிமுக ஒருங்கிணையும் போதும் அவருக்கு வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக கொடுத்தாங்க. ஆனால் மாஃபா பாண்டியராஜனுக்கு இருக்கக்கூடிய அந்த அறிவு கேடி ராஜேந்திர பாலாஜிக்கு இருக்கா அப்படின்னா இல்லை. கேடி ராஜேந்திர பாலாஜியை பொறுத்தளவில் வாய் மட்டும்தான் தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது. கையில் காசு பணம் இருக்குது, நம்ம எதை வேணாலும் செஞ்சு முடிச்சிடலாம் அப்படிங்கிறதோட தான் அவர் இருக்கார். இன்னைக்கு ராஜேந்திர பாலாஜி திடீர்னு ஸ்ரீவில்லிபுத்தூர் சபேஸ்வரர் கோயிலில் போய் நள்ளிரவில் போய் ஒரு தியானம் பண்ணுறாரு. எதுக்காகங்க நீங்கள் தியானம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்க வேண்டி ஒரு சிறப்பு பூஜை நடத்தி அங்கே ஒரு தியானம் பண்ணியிருக்கார். எப்படியெல்லாம் எடப்பாடி பழனிசாமியை காக்கா பிடிக்கான்னு பாருங்க. நீங்கள் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வேண்டி நீங்கள் தியானம் பண்ணுறதை விட அதிமுக ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி நீங்கள் தியானம் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு அதிமுக தொண்டர்கள் பூரா கேடி ராஜேந்திர பாலாஜியை தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்க. எப்போ அதிமுக ஒருங்கிணைய வேண்டியதப்பா இவர் தியானம் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு. எந்த வகையில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகுவார்? இப்போ பிஜேபிக்கு ரொம்ப நெருக்கமானவர் தான் கேடி ராஜேந்திர பாலாஜி. ஏற்கனவே வந்து பிஜேபியோட அதிமுக கூட்டணியில் இருக்கும்போது, ஆட்சி நடக்கும்போது அவர் என்ன சொன்னார்? மேலே இருக்கிறவன் பார்த்துக்கிறோம் அப்படிமா. மேலே யார் இருக்கா அப்படின்னா மத்தியில் வந்து பிஜேபி ஆட்சி நடக்குது, மோடி எங்களுக்கு டேடி மாதிரி அப்படின்லாம் வந்து பேசினவர் தான். அவருக்கு வேணும்னா பிஜேபியோட கூட்டணி வச்சது வேணும்னா ஒரு மகிழ்ச்சியாக இருக்கலாம். மற்ற நிர்வாகிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சது சுத்தமாக வந்து பிடிக்கல. சமீபத்தில் கூட ராஜேந்திர பாலாஜி எடப்பாடி பழனிசாமி ரொம்ப புகழ்ந்து பேசியிருந்தார். பிரபாகரனின் வீரத்துக்கு இணையானவர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்ட்டு. பிரபாகரன் எங்கே, எடப்பாடி பழனிசாமி எங்கே? அதிமுக ஒருங்கிணையணும் அப்படிங்கிற எண்ணம் யாருக்குமே வந்து இல்லை. இப்போ ராஜேந்திர பாலாஜியே வந்து ஒரு சீட்டு வாங்கி அந்த தொகுதியில் வந்து நின்றாலுமே எடப்பாடி பழனிசாமி தலைமையை கொண்டு போய் நீங்கள் ஓட்டு சேகரித்தாலுமே கண்டிப்பாக தோற்றுருவார். அது நூறு சதவீதம் உண்மை. இன்றைக்கி வந்து ராஜேந்திர பாலாஜியே வந்து டெபாசிட் இழப்பார். அவர் நிற்கக்கூடிய தொகுதி விருதுநகரில் நின்றாருன்னா கண்டிப்பாக விருதுநகரில் வந்து டெபாசிட் வந்து இழப்பார். அப்படி தான் வந்து அவர் வந்து இருக்கார். இவர் அதிமுக ஆட்சி காலத்தில் அவர் பால்வளத்துறை அமைச்சராக இருந்தவர், எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். ஆவினில் வந்து முறைகேடு செஞ்சதுனால, ஊழல் பண்ணதுனால திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அவர் வந்து கைது செய்ய அவர் விசாரிக்கிறதுக்காக காவல்துறை அணுகுன உடனே அவர் பாலாஜி என்ன பண்ணார்?
ஒரு கையிலையும் கட்டிட்டு ஒரு லுங்கியும் கட்டிக்கிட்டு ஒவ்வொரு மாநிலமாக கடந்து போக ஆரம்பிச்சிட்டார். ராஜ் ராஜேந்திர பாலாஜி சமீபத்தில் கூட கொஞ்சம் வீரமாக பேசினவர் தான். எப்படி பேசினவர் தெரியுமா? திமுகவினுடைய ஆட்சியை இறக்கி அதிமுகவின் ஆட்சியை வந்து அமர வைக்காம நான் ஓய மாட்டேன், திமுக என் மீது எத்தனை வழக்குகள் போட்டாலும் அஞ்ச மாட்டேன், பயப்பட மாட்டேன், பதுங்கி ஒய் ஒதுங்கிட மாட்டேன், சோர்வாயிர மாட்டேன் அப்படிலாம் வீரவசனம் பேசினவர். அன்னைக்கு ஒரு விசாரணைக்காக காவல்துறை அவரை அணுகிய போது மாநிலம் மாநிலமாக மாறினவர், ஒவ்வொரு கார் விட்டு கார் மாறினவர். கடைசியில் என்ன ஆச்சு? ஒரு கையிலையும் டிஷர்ட் பனியனுடையும் பிடிச்சி வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து விசாரணை நடத்தி கைது பண்ணாங்க. இப்படிப்பட்ட ராஜேந்திர பாலாஜி தான் அதிமுகவினுடைய ஆட்சி, அதுவும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குறதுக்காக அவர் வந்து தியானம் பண்றார். நீங்கள் தியானம் பண்ணுங்க, பண்றதுல தப்பு கிடையாது. ஆனால் அந்த தியானத்துக்குன்னு ஒரு வலிமை இருக்கணும்ல. அந்த வலிமை யார்கிட்ட இருக்குது அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட தான் இருக்குது. நீங்கள் தியானம் பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க, நீங்கள் எதை வேணாலும் செய்யுங்க. நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன்ல, ஒற்றை மனு தான் ஓட்டு அப்படின்னு. ஓட்டு போடுற மக்கள் தான் ஓட்டு போடுவாங்க. இந்த ரெட்டையெல்லாம் இருக்குங்கிறதுக்காக ஒரு சிலர் வந்து ஓட்டு போடுவாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பி யாரும் வந்து ஓட்டு போட மாட்டாங்க. அந்த நிலைமை தான் இன்னைக்கு வந்து இருக்குது. பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால நம்ம வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொல்லி ராஜேந்திர பாலாஜி நினைச்சாரு அப்படின்னா அந்த நினப்பு தான் பொழப்ப கெடுக்கும். அதிமுக ஒருங்கிணைப்பதற்காக இவர் வந்து ஒரு முயற்சி எடுத்திருந்தாருன்னா பரவாயில்ல. இவர் தியானம் பண்ணி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்கிறதுக்காக ஒரு சிறப்பு பூஜை நடத்துறாருல, ஆண்டவராக வந்து ஓட்டு போட போறாரு. மக்கள் தானே ஓட்டு போட போறாங்க. ஆண்டவன்ட்ட நீங்கள் வழி வழிபடலாம், அது உங்களுடைய நம்பிக்கை. ஆனால் அந்த ஆண்டவர் வந்து உங்களுக்கு ஓட்டு போட போறாரா? அவருக்கு தெரியும், ஆண்டவனுக்கே தெரியும் எடப்பாடி பழனிசாமி யார் அப்படின்ட்டு. எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சியை எப்படி வச்சிருக்காருன்னு தெரியும். இந்த எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சியை எப்படி பிளவுபடுத்துறாருன்னு தெரியும். எடப்பாடி பழனிசாமி எப்படி பிஜேபியோட கூட்டணி வேணாம்னு சொல்லிட்டு கூட்டணி வச்சார் அப்படிங்கிறது தெரியும். எடப்பாடி பழனிசாமி எப்படி சுயநலத்துக்காக எதை வேணாலும் அணுகக்கூடியவர் அப்படின்னு தெரியும். இந்த கட்சியை உருவாக்குன இராணுவ கட்டுக்கோப்போடு வச்சிருந்த மிகப்பெரிய இரு பெரும் தெய்வங்களுக்கு எப்படியெல்லாம் துரோகம் பண்ணார் அப்படிங்கிறதும் கடவுளுக்கு தெரியும். அப்போ கடவுள் வந்து உங்களுக்கு ஓட்டு போட போகிறது கிடையாது. கடவுள் கண்டிப்பாக உங்களை தண்டிப்பார். நீங்கள் எவ்வளவுதான் நீங்கள் யாகங்கள் நடத்தினாலும் தியானங்கள் நடத்தினாலும் எல்லாம் ஆண்டவன் பார்த்து கொண்டிருக்கின்றான். கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு தண்டனையை கொடுப்பார். அந்த தண்டனை என்ன அப்படின்னா, திமுக ஆட்சிக்கு வரும், அதிமுக மூணாவது இடத்துக்கு வரும், இடையில இருக்கக்கூடிய இரண்டு கட்சிகளும் இரண்டாவது இடத்துக்கு போட்டியிடும். அந்த இரண்டு கட்சிகள் எது அப்படின்னா, ஒன்று தமிழக வெற்றி கழகம், இன்னும் ஒன்று நாம் தமிழர் கட்சி. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் இதை பற்றி தான் நான் பேசியிருந்திருப்பேன்.
பாலாஜியை பொறுத்தளவில் எடப்பாடி பழனிசாமிக்கு பூஜை பண்ணணும், எடப்பாடி பழனிசாமி எது சொன்னாலும் கேட்கணும். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, தென் மாவட்டம் பொறுத்தளவில் ஆர்பி உதயகுமார் எப்படியாவது கட்சியை வளர்ச்சி அடை செஞ்சிருவாருன்னு சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், இது எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவியை கொடுத்தார். ஆர்பி உதயகுமாரை எடப்பாடி பழனிசாமி நம்பினார். ஆர்பி உதயகுமார்னால ஒன்றுமே பண்ண முடியல தென் மாவட்டத்தில். அதுக்கடுத்து என்ன பண்ணிட்டார் எடப்பாடி பழனிசாமி, இப்போ ராஜேந்திர பாலாஜி கிட்ட போயிட்டார். ராஜேந்திர பாலாஜி அதுக்காகவே என்ன பண்ணுறாரு, தியானங்கள் பண்ணுறாரு. என்னென்ன செய்யணுமோ எடப்பாடி பழனிசாமி புகழ்ந்து பேச முடியுமோ அதையெல்லாம் பேசி நமக்கான இடத்தை நம்ம தக்க வச்சுக்கிறணும், ஆர்பி உதயகுமாரை விட நம்ம பெரிய ஆளாக மாறிடணும்னு சொல்லி அவர் நினைக்காது. என்னதான் நீங்கள் கூட்டல் கழித்தல் போட்டாலுமே ஓபிஎஸ் இல்லாமல் உங்களால் ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. நன்றி, வணக்கம்.